வாங்க, இந்த புயலுக்கும் மழைக்கும் இன்றைக்கி நம்ம என்ன பண்ணணும்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த ஹோல்ஸில் தான் எங்களுக்கு வந்து இந்த இலையெல்லாம் அடைச்சிக்கிட்டு தண்ணி உள்ளே வந்துடும். அதனால தான் இதில் நாங்கள் வந்து இது க்ளீன் பண்ணிக்கிட்டே ஓயாமல் அந்த இலையை எடுத்துக்கிட்டு செக் பண்ணிக்கிட்டே இருப்போம். நாங்கள் நைட்டு தூங்கினோன்னே தான் வந்துடும் தண்ணி. அதனால தான் ஃபுல்லாக அதை எடுத்து எடுத்து இந்த இலையெல்லாம் எடுத்து வெளியில் வீசிக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ மழை பெய்யுது பாருங்கள், சரியான மழை காலையிலே கொட்டி தீர்த்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ காலையிலேருந்து கதவு வந்து ஜன்னல்லாம் திறக்க முடியலை, அப்படியே சாரல் வந்து உள்ளே ஒரு கிராஸாக அடிக்குது. அதனால் உள்ளே தண்ணி வருது, அதனால் திறக்கவே இல்லை நான். இப்போ கொஞ்சம் அனல் உள்ளே வருதுன்னுட்டு இப்போ நான் திறக்கிறேன். இப்போ காப்பி போடலான்னு பார்த்தா ஃபுல்லாக ஐஸாக இருக்குது பால். அதனால் நம்ம ஒரு வர காப்பி போட்டுடலாம். இப்போ இது வந்து இந்த மல்லியை வந்து நான் வறுத்துட்டு மணம் வர்ற வரையும் வறுத்துட்டு நல்லா இந்த கல் இருக்குல்ல, இடிகல், அதில் போட்டு நல்லா உருட்டிட்டு இதில் போடுறேன் நான். அந்த தண்ணி வச்சு நம்மளுக்கு தேவையான அளவு எவ்வளவு காப்பி தேவையோ போடுறேன். இப்போ இது வந்து இஞ்சி வந்து 2 பீஸ் நல்லா பெரிய பீஸாக எடுத்து நல்லா நச்சுட்டு அதில் போடணும். போட்டு நல்லா கொதிக்கணும், அதோடய ஃப்ளேவர் நல்லா இறங்கணும். இங்கே பாருங்கள் எப்படி நான் எழுந்திரிக்கி வரையிலெல்லாம் சரியான புயல். இந்த இடம்லாம் சுற்றி சுற்றி அடிச்சிச்சு. நான் திறக்கவே இல்லை ஜன்னலை. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ நல்லா இப்போ இது கொதித்து நல்லா ஃப்ளேவர்லாம் இறங்கிடுச்சு. இதை எங்கள் ஊரில் மலை கூரை தண்ணின்னு சொல்லுவாங்க. அந்த மலை கூரையிலேருந்து தண்ணி கொட்டுதில்ல, அந்த கலரில் இருக்கும் அது. இது ரொம்ப நல்லாயிருக்கும், தொண்டைக்கெல்லாம் இதமாக இருக்கும். இந்த இஞ்சியோட இது, இந்த மல்லியோட இதெல்லாம் போடுறது நல்லாயிருக்கும். இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு தேவையான சுகர் நிறையா போடணும். ஏன்னா வெறும் தண்ணி தானே, பாலெல்லாம் கிடையாதுல்ல. அதனால் நிறையா சுகர் போடணும். அது ஐஸு போடுற தண்ணிக்குள்ளே தான் போட்டிருக்கேன் பால். ஐஸு போடுறதுக்கே 1 hour ஆகும் போல். இப்போ இதுக்கு இந்த ப்ரூ காப்பி தூள் போட்டுக்கலாம். நாங்கள் வந்து இந்த அடிச்சுக்குவோம்ல, அடிப்போம்ல, அந்த இது தான் வாங்கி நாங்கள் போடுவோம். இப்போ இது நான் ப்ரூ அது இல்லை எனக்கு, அதனால் ப்ரூ போடுறேன். போட்டு நல்லா ஆற்றிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் அது. வாங்க குடிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு தோசை சுட்டுக்கலாம். மாவெல்லாம் என்ன ஆக போதோ தெரியலை, கரண்ட் இருக்குமா போகுமா என்னென்னே தெரியலை. மாவு வேறு நிறையா அரைச்சி வச்சுருக்கேன். நல்லா தோசை ஊற்றிக்கலாம். நேற்று வச்சு சிக்கன் குழம்பு இருக்குது, அதை வச்சு ஓட்டி எல்லாம் பொடி இருக்குது. சட்னியெல்லாம் அரைக்கலைன்னா அது வேறு அரிஞ்சிக்கிட்டு இருக்கையில் கரண்டு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது?
வாங்க சாப்பிட்லாம். பாருங்கள், இந்த சிக்கன் குழம்பு நேற்று வச்சேன், அது இருக்குது. இப்போ இதை ஊற்றிக்கலாம். இப்போ வேணா பொடி வேணுங்கிறவோ எடுத்துக்கலாம், இது வேணுங்கிறவோ சாப்பிடலாம். ஃபஸ்ட்டு டிஃபனை முடிச்சிடலாம். வாங்க சாப்பிட்லாம் டிஃபனு. நான் பச்சை தண்ணி தான் குடிப்பேன், மற்றவங்களுக்கெல்லாம் சுடு தண்ணி வச்சுக்கிறது குடிக்கிறதுக்கு. இப்போ என்ன இன்றைக்கி சமைக்கலான்னு பார்த்துக்கலாம். இப்போ என்ன சமைக்கிறதுனே ஒரே குழப்படி. இப்போ இந்த மாங்காயை ஃபுல்லாக முழுசாக கழுவிட்டு நல்லா தொடச்சிட்டு இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஒரு இன்ஸ்டன்ட் ஊறுகாய் போட்டுக்கலாம். இந்த வெண்டைக்காயை ஃபுல்லாக அலசிடுவோம். அலசிட்டு வெண்டைக்காய் காரக்குழம்பு வச்சிடலாம். இந்த காலிஃப்ளவரை வந்து இது ஒன்று இது பக்கோடா மாதிரி பண்ணலாம், இல்லைன்னா கிரேவி பண்ணிடலாம். இதான் இன்றைக்கி சமைக்க போகிறோம். நம்ம எல்லாத்தையும் இப்போ கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ கரண்ட்டு போயிடுச்சு, அதனால் நான் அந்த மெழுகுவர்த்தி கொளுத்திக்குவோம். கொஞ்சம் வெளிச்சம் இருக்குது, இருந்தால் கூட அந்த தண்ணி சாரல் அடிக்கிறதுனால நான் ஜன்னலை சாத்த போகிறேன். கிராஸாக அடிக்குது ஒரு மாதிரி, இந்த சைடு எப்போதுமே அடித்ததில்லை, அதனால உள்ளே வருது ஃபுல்லாக தண்ணி. கையில் ஏதோ அடிச்சிட போகுது. இப்போ நம்ம குழம்பு வச்சிடலாம், வெண்டைக்காய் குழம்பு. எங்கள் ஊர்லலாம் செம ஜாலியாக இருக்கும். ஆனால் மழை வரையில் செம ஜாலியாக இருக்கும். மரத்துல எல்லாம் மாங்காயெல்லாம் இந்த சீசனில் வந்து ஏதாச்சும் ஒரு மரம் காய்க்கும், கொட்டிடும். நாங்கள் கொஞ்சோண்டு மழை விட்டோன்னே போய் பார்த்து பறிச்சுக்கிட்டு வந்து பொறுக்கிட்டு வருவோம். உளுந்து கிடக்கும் கோடியிலெல்லாம். அதெல்லாம் பொறுக்கிட்டு வந்து நல்லா அரிஞ்சிட்டு உப்பு போட்டு மிளகாத்தூள் போட்டு குலுக்கி திம்போம். இப்போல்லாம் தின்னா எதுவும் செய்யுமோ என்னமோன்னு வருது. அப்போல்லாம் நாங்கள் அதை தான் சாப்பாடு அப்படியே நல்லா சாப்பிட்டுக்கிட்டு. ஏன்னா எங்கள் சித்தப்பா பெரியப்பா வீடு 3 2 பெரியப்பா வீடு எங்கள் வீடு ஒரே வரிசையாக இருக்கும். ஒரே வீடு தான், 3 வீடு இருக்கும். அதில் திண்ணை மட்டும் ஒரே திண்ணையாக இருக்கும். அதில் எல்லோரும் உட்காந்துக்குவோம். எங்கள் பெரியப்பா வீட்டு பிள்ளைகளுவ எல்லோரும் நாங்கள் எல்லாம் உட்காந்துக்கிட்டு செம்ம ஜாலியாக இருக்கும். வீட்டுக்குள்ளே மட்டும்தான் அந்த இது நடு வீடும்போம், நடு வீடு அந்த கிச்சனை வந்து அடுப்படிம்போம். அதெல்லாம் தான் தனித்தனியாக இருக்கும். திண்ணை ஒரே இதாக தான் இருக்கும். செம்ம ஜாலியாக இருக்கும். அதில் வந்து இந்த முருங்கை மரம்லாம் ஒடிஞ்சிரும்ல, அப்போ முருங்கலை தண்ணி சாறுன்னு ஒன்று வைப்போம். அந்த கழனி தண்ணி அரிசி களையிற தண்ணி வச்சு அது செமையாக இருக்கும் அது. ஆனால் இப்போ உள்ள அரிசி களைஞ்ச தண்ணி எடுக்க முடியாது, ஒரே கெமிக்கலில் அது. இப்போ இதுக்கு வந்து நான் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். நல்லா இது கடுகு போட்டுக்கிட்டு கருவேப்பிலை போட்டுக்கிட்டு பூண்டை ஃபஸ்ட்டு போட்டுருங்க, நல்லா வதங்கட்டும்.
அந்த இந்த இது ஒன்று வரும், அந்த கொக்கு மடையான்னு ஒன்று கொண்டுட்டு வருவாங்க சில பேர். இந்த நேரத்தில் பிடிச்சி அதை கொண்டுட்டு வந்தோடனே அதை வாங்கி அதை குழம்பு வச்சுருவா. அவள் குழம்பு வச்சுக்கிட்டு இருப்பா. நாங்கள் செம்ம ஜாலியாக எல்லாம் கும்மி அடிப்போம். இவெல்லாம் திட்டிக்கிட்டு இருக்கையில நடிச்சுக்கிறது, சும்மா உம்முன்னு இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிறது. அப்புறம் பார்த்தோம்னா கும்மி அடிக்கிறது நாங்கள். இப்போ பாருங்கள், பால் இப்போ நல்லா இதாகிடுச்சு, ஐஸெல்லாம் போயிடுச்சு. நம்ம பால், அந்த பாலை காப்பி வச்சிடலாம். ஏன்னா கரண்ட் இல்லைல்ல, அதனால் வீணாக போயிடும் பால். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா பூண்டு வதங்கினோடனே இந்த வெங்காயம், சின்ன வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு வதக்கிக்கணும். இந்த இது வெண்டைக்காயை வந்து நல்லா அரிஞ்சிட்டு போட்டு வச்சிடணும். கொஞ்சம் நேரம் வச்சிட்டோம்னா அந்த இதுக்கு போயிடும் வளவளப்பு தன்மை. இப்போ இது சின்னமாக அரிஞ்சு வச்சுருக்கோம்ல, 2 ஸ்பூனு மிளகாத்தூள் போட்டுங்க, மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுங்க. இது வந்து வெந்தயமும் கடுகும் வறுத்துட்டு அரைச்சி வச்சுருப்பேன் நான் எப்போதும். அதில் ஒரு 2 ஸ்பூன் போட்டுங்க. போட்டுக்கிட்டு அது சின்ன ஸ்பூனு தான். அப்போ வந்து தூள் உப்பு போட்டுங்க. சரியான மழை பாருங்கள், செம மழை. நான் முன்னாடியெல்லாம் மழை வந்தால் ரொம்ப ஜாலியாக வரணும் வரணும் என்னாச்சும் நடக்கணும்னு நினைப்பேன். இப்போல்லாம் ரொம்ப நான் பயப்படுறேன். அந்த தண்ணி உள்ளே வந்துடுச்சா அதுலேருந்து எனக்கு ரொம்ப பயம். சரியான வேலை வச்சுக்கிச்சு எனக்கு. நான் காலையில் எழுந்திரிச்சி வந்தால் தொப்பு தொப்பு தொப்புன்னு தண்ணி கிடந்துச்சு. எங்கும் அரிசியெல்லாம் நனைஞ்சி எங்கும் இதாகிடுச்சு. அதுலேருந்து நான் மழை வரணுன்னாலே கொஞ்சம் பயம்தான் எனக்கு. நான் ஜாலியாக இருக்கணும் இதெல்லாம் நினைக்கிறதே இல்லை இப்போ. அதனால் மழை வந்தால் அது பேசாமல் கம்முன்னு இருக்குது. ஏன்பா அந்த வருஷம் மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு பயந்துக்கிட்டு பேசாமல் இருக்குது. இப்போ இதில் பெருங்காயம் போட்டுங்க. போட்டுட்டு நல்லா கலந்து வச்சுக்கிட்டு நல்லெண்ணெயை வாங்கி அங்கே சூடு பண்ணுங்கள். இப்போ பால் பொங்கிடுச்சு, இதை காப்பி போட்டுக்கலாம். இப்போ இந்த வெண்டைக்காய் அரிஞ்சு வச்சுருந்தோம்ல, அதை எடுத்து போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். இந்த நல்லெண்ணெய் வந்து அது சின்ன அடுப்பு, அது கொஞ்சம் நேரம் ஆகும் சூடாகிறதுக்கு. அப்படியே வச்சுருவோம் அதை பாட்டுக்கும். இந்த ஊறுகாய் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் வந்து 2-3 நாள் வரையும் தான் வெளில வச்சுக்க முடியும். அப்புறம் ஒரு மாதிரி இது மாதிரி ஆயிரும், மேலே பூசணம் பூத்த மாதிரி. அதனால் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கிட்டா இருக்கும் அது. இப்போ இந்த பாருங்கள், இந்த எண்ணெய் நல்லா இது காஞ்சோடனேயும் அதில் எடுத்து ஊற்றிக்கணும். இப்போ இது வந்து ப்ரூ தான் போடுறேன். போட்டு கொஞ்சோண்டு சுகர் போட்டு இந்த காப்பியை எல்லோரும் குடிச்சிடலாம். ஏன்னா பால் இன்னொரு பாக்கெட் வேறு இருக்குது, வீணாக போயிடும். தயிர் இந்த கிளைமேட்டுக்கு சரியாக இருக்காது. இப்போ நல்லா அது பாட்டுக்கு வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். அந்த எங்கள் வீட்டுக்கிட்ட இப்போல்லாம் யாரும் மாமரம்லாம் வச்சுக்கிறதே இல்லை. இந்த புயல்னால இந்த கஜா புயல்னு ஊரில் வந்துச்சு, அது ரொம்ப நாசம் பண்ணிடுச்சு. அதனால எல்லாருமே மரத்தை வச்சுக்கிற மாட்டேங்கிறாங்க, பயந்துக்கிட்டு வெட்டுறாங்க. கடுகு போட்டுக்கோங்க நல்லா. ஏன்னா தூரோட தூரோட விழுந்துருது வீட்டு மேலே அங்கங்கன்னு, அதனால் பயப்படுறாங்க. இல்லைன்னா வீட்டுக்குள்ளேயோர வெறும் மாமரம் தான் இருக்கும். இந்த வைகாசி மாதத்துலலாம் நாங்கள் அதில் தான் இந்த நாடா கட்டில் போட்டுக்கிட்டு அதில் தான் உட்காந்துருப்போம், வெளியில் தான் ஜாலியாக இருக்கும்.
இப்போ ரெடி ஆயிடுச்சு மாங்காய் ஊறுகாய். இப்போ இதில் வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து கரைச்சிட்டு 3 ஸ்பூன் வந்து குழம்பு மசாலா தூள், 2.5 ஸ்பூனு மிளகாத்தூள். நான் கொஞ்சமாக தான் இது வைப்பேன். ஊற்றி போட்டு இதில் ஊற்றிடணும் கரைச்சி. கொஞ்சோண்டு தண்ணி கொஞ்சம் கலந்து ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு இது கல் உப்பு போட்டு நல்லா கொதிக்கட்டும் அது பாட்டுக்கும். இது வந்து காலிஃப்ளவரை வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் கல் உப்பு போட்டு அதில் சின்ன சின்ன பூச்சி இருக்கும்ல, அதனால் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு எடுத்துக்குவோம். மஞ்சத்தூள் போட்டுங்க. அது பூச்சி இருந்தால் அந்த கல் உப்பு மஞ்சத்தூள் போட்டால் அது இதுன்னு இதாயிரும். இப்போ இது கல் உப்பு போட்டு மூடி வச்சுருங்க. இது கொதிக்கட்டும் ஒரு பக்கெட்டு. அவங்க ஊர்லெல்லாம் வந்து இந்த டயத்தில் வந்து நடவு நட்டிருப்பாவுல்ல, அது முழுஞ்சிருதோ என்னமோன்னு பயந்துக்கிட்டு டென்ஷனாகவே இருப்பான். அதனால் எங்களுக்கு ஜாலியாக இருக்கிறதுக்கு பயந்துக்கிட்டே இருப்போம். இதை நல்லா கலந்து வச்சுருக்கோம்ல, இதில் மசாலா போட்டு இஞ்சி பூண்டு, சோம்புத்தூள், மிளகு சீரகத்தூள், கொஞ்சோண்டு எலுமிச்சம்பழம், அது கடலை மாவு, கொஞ்சோண்டு சோள மாவு எல்லாம் போட்டு கலந்து ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுருங்க. அது பாட்டுக்கு ஊறிக்கிட்டு இருக்கட்டும். நான் பக்கோடாவாக பண்ண போகிறேன் நான் வந்து, ஏன்னா அந்த மழைக்கு நல்லாயிருக்கும். கிரேவியாக இருந்தால் சுட்டு சாப்பிட்டுட்டு போயிருங்க, இது நல்லாயிருக்கும். எடுத்துக்கிட்டு இதில் எண்ணெய் காஞ்சோன்னே, இது முன்னாடியே போட்டிருக்கேன், அதனால் நான் காட்டலை. இப்போ எண்ணெய் காஞ்சோன்னே எடுத்து எடுத்து போட்டுட்டு அரிச்சு எடுத்துட வேண்டியதான் வெந்தோடனே. சுவையான காலிஃப்ளவர் பக்கோடா ரெடி. இங்கே பாருங்கள், கம்முன்னு இருட்டிக்கிட்டு இருக்கு மறுவாட்டி. நாங்கள் எங்கள் வீட்டுக்கு எதுக்கே ஒரு குளம் இருக்கும். அது ஸ்கூலுக்கு அடுத்து அப்படியே குளம் இருக்கும். எங்கள் வீட்டு வாசலில் தான் ஸ்கூல் இருக்கும், அதுக்கு அடுத்து குளம் இருக்கும். நொம்பிருச்சா நொம்பிருச்சான்னு ஓடி ஓடி பார்த்துட்டு வருவோம். திட்டிக்கிட்டே இருப்பாள், இங்கே யாராச்சும் சளி பிடிச்சி இங்கே படுக்கட்டும் அப்புறம் வச்சுக்கிறேன் அப்படின்னு திட்டிக்கிட்டே இருப்பாள். நான் ஓடி முக்கால்வாசி வந்துருச்சு குளம், அவ்வளவு வந்துருச்சு, எல்லா படியும் நொம்பிருச்சு அப்படின்னுட்டு கிடப்போம். ஜாலியாக இருக்கும். நொம்பி எல்லா குளமும் நொம்பிடும் அந்த டயத்தில். அப்படி மழை பெய்யும் அப்போல்லாம். இப்போ இந்த ஒரு இது புயல், இந்த கஜா புயல் வந்ததுலேருந்து எல்லாருமே கொஞ்சம் பயப்படுறாங்க அந்த மரம் எல்லாம் வச்சுருக்கிறதுக்கு. இப்போ எல்லாம் சமைச்சாச்சு. இப்போ வந்து வாங்க சாப்பிட்லாம். பாருங்கள், வெண்டைக்காய் காரக்குழம்பு, காலிஃப்ளவர் பக்கோடா, தயிர் வேணுன்னா எடுத்துக்கலாம், மாங்காய் ஊறுகாய், ரசம், மிளகு ரசம் கொஞ்சம் வச்சேன், சாதம். வாங்க சாப்பிட்லாம். தயிர் இப்போ எடுபடாது, அது அப்படியே இருக்கும். இந்த ஊறுகாய் சூப்பராக இருக்கும். இந்த சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். வெளியில் இருந்தால் அந்த மாங்காய் ஊறுகாய் மாதிரி இருக்காது. இது இன்ஸ்டன்ட்டு ஊறுகாய் தானே அது. நான் தண்ணியே சேர்க்கலை, இருந்தாலும் ஒரு மாதிரி ஆயிரும்.
வாங்க சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.